ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள், diomand குட்டி குட்டி பூனை எப்படி மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க, குஸ்தி போடுறாங்க.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க. விளையாடுறாங்களா, ரியலாக சண்டை போடுறாங்களா, இல்லை ஃபன்னாக விளையாடுறாங்களான்னே தெரியல. திடீர்னு இது கத்துது. அவன் சைலண்ட்டாக இருக்கும்போது இது அவனை வம்புக்கு இழுக்குது. அவன் கோவம் வந்தால் அடிதடியில் இறங்கிடுறான்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பாருங்க, அப்போவும் பயப்படுதா குட்டி பூனை, அவனுக்கு சரி நிகர் நிற்கிது மல்லு கட்டிக்கிட்டு. எவ்வளோ சேட்டை அங்கே பாருங்க. பார்க்குறதுக்கு ஆனால் நல்ல ஃபன்னாக இருக்குது, ஜாலியாக. அவன்கிட்ட தான் போகும். அவன் கூட விளையாடுறதுன்னா அந்த குட்டி பூனைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவன் அது கூட விளையாடணும், சண்டை போடணும், அதுக்கு அதுதான் பிடிக்குது. கொஞ்சமாவது பயந்து ஓடுதா பாருங்க. அவன் மண்டையில் தட்டை தான் செய்கிறான். நல்லா ரெண்டு பேரும் நல்லா ஃபன் பண்ணுவாங்க ஜாலியாக.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.